தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி கர்நாடகா சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக திருலோகச்சந்தர் இணைப்பில் உள்ளார். திருலோகச்சந்தர், இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ரேஷ்மா, மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி பல்வேறு மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக மத்திய அரசு கொண்டு வந்த நீட் நுழைவுத் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்ட நிலையில் உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் நாடு முழுவதும் நீட் நுழைவுத் தேர்வானது அமலுக்கு வந்தது. இந்த நிலையில் ஆரம்ப கட்டம் முதலே கவர்மெண்ட் அரசானது தொடர்ந்து தேர்வை எதிர்த்து வருகிறது. அதற்காக தமிழ்நாடு சட்டசபையிலையும் தொடர்ந்து நீட் தேர்வுக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வந்தது. இதேபோல் நீட் தேர்வுக்கு எதிராக தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்கள். அந்த அடிப்படையில் நேற்று மேற்கு வங்க மாநில சட்டசபையில் நீட் நுழைவுத் தேர்வுக்கு எதிராக தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து இன்று கர்நாடகா சட்டசபையில் நீட் நுழைவுத் தேர்வுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கடந்த 15ஆம் தேதி கர்நாடகா சட்டசபையின் மழைக்கால கூட்டத்தொடரானது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே கர்நாடகா சட்டசபை கூட்டத்தில் நுழைவுத் தேர்வுக்கு எதிரான தீர்மானத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று நடைபெற்ற சட்டசபை கூட்டத்தொடரில் கர்நாடகாவின் மருத்துவ கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சரான சரண் பிரகாஷ் நீட் தேர்வுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்தார். இந்த தீர்மானமானது கர்நாடகா சட்டசபையில் பெரும்பாலான ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டை தொடர்ந்து மேற்குவங்கம், கர்நாடகா நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே சமயம் கர்நாடக சட்டசபையில் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராகவும் சட்டமன்ற தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் வார்டு மறுவரையறை செய்வதற்குண்டான தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ரேஷ்மா.
நீட் தேர்வு ரத்து செய்ய வலியுறுத்தி கர்நாடகா அரசு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றியது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி திருலோகச்சந்தர்.
இந்துமதி இணைப்பில் உள்ளார்.